நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்திர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ஐப்பசி திங்களில் ஆரம்பமாகும் புது வாழ்க்கை, கிடைக்கப் போகும் கர்ணனை போல் ஒரு உறவு. காரணம், ஆட்சியில் அமரும் அங்காரக பெயர்ச்சியால், குறிப்பா குரு பார்வை கிடைக்க போது அந்த குகனுக்கு. சோ இப்படிப்பட்ட பலன்கள்ல வெட்டு ஒண்ணு துண்டு நாலுன்ற மாதிரி ஒரு மிக முக்கியமான ஒரு நாலு விஷயத்தில் நன்மை நடக்க போகுது. இதை பற்றியெல்லாம் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசி ராசிநாதன் சுக்கிர பகவான் என்றாலும் இந்த ரிஷபராசியில பிறந்தவங்க கடுமையாக உழைக்கும் வர்க்கத்தினர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இளமையிலே வறுமைன்னு சொல்லுவோம். சிறு வயதிலே மிக பொறுப்புகளையும் கடமை உணர்வையும் குடும்ப சுமையும் தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் நீங்க. அதனாலதான் இளமையில வறுமைன்னு சொல்றதை விட இளமையில பொறுப்புன்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். அப்படிப்பட்ட குடும்ப பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் செய்த கடமைக்கு, நீங்க இருந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புக்கு கடவுள் இப்பொழுது ஒரு பொக்கிஷமான ஒரு அனுகிரகத்தை, ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். காரணம், அங்காரகனுடைய பெயர்ச்சி. செவ்வாய், செவ்வாய் தான் அங்காரகன். இந்த செவ்வாய் என்கிற ஒரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எதிரி, கடன், நோய், இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மூன்றுமே எனக்கு இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இந்த மூன்றுல ஏதாவது ஒன்னோட தான் நம்ம வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருப்போம், கஷ்டப்பட்டு இருப்போம். இந்த மூன்றையும் அழிப்பதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு sevvai peyarchi ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கும். ஒருவருடைய Jathagam த்துல செவ்வாய் நல்ல ஒரு நிலையில இருந்துட்டா எதிரியாலும் கடனாலும் நோயாலும் பெரிய அளவு பிரச்சனை அவனுக்கு வராது. எதிரியை வீழ்த்துற அளவுக்கு தைரியம் இருக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் இப்போ கோச்சார ரீதியா உங்களுடைய ரிஷபராசிக்கு ஆறாம் வீடான துலாம்ல அமர்ந்திருக்கிறாரு. இவரு அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு எங்க போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய வீடான விருச்சிக ராசிக்கு போறார். இப்போ விருச்சிக ராசியில தன்னுடைய வீட்டுல ஆட்சி பெற்று அமர போகிறார் இந்த அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். சரியா? அப்படி அமரக்கூடியவர் நேரடி ஏழாம் வரை உங்க ரிஷபராசியை பார்க்கிறார். சோ ஏழுக்குரியவன் ஏழில ஆட்சி பெற்று உங்களை பார்க்கிறார். இது முதல் விஷயம். ரெண்டாவது, அதற்கு முன்னதாகவே அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியே குரு பகவான் உங்களுடைய ரிஷபத்துக்கு ரெண்டுல இருக்கிறார் இல்லையா, அவர் அதிசாரமா பயிற்சி அடைஞ்சு கடகராசிக்கு போயிடுறாரு. அந்த கடகத்துல போய் அதிசாரமா உச்ச நிலையில இருக்கிறார். அப்படி உச்சத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக யாரை பார்க்கிறான்னு கேட்டீங்கன்னா, அதே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஓகேங்களா? அப்ப செவ்வாய்க்கு குரு பார்வை. சரி, அடுத்து இந்த செவ்வாய் நான்காம் பார்வையாக கும்பத்தை பார்க்கிறாரு. கும்பத்தில் யார் இருக்கிறார்? rahu இருக்கிறார். ரிஷபராசிக்கு கும்பம் என்பதுன்னா பத்தாம் வீடு. அப்போ ராகுவை வந்து இந்த செவ்வாய் பார்த்துடுறாரு. ஓகேங்களா? சோ இந்த கிரகங்களுடைய அமைப்பின்படி உங்களுக்கு ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது, அதிலும் குறிப்பா வெட்டு ஒண்ணு துண்டு நாலுன்ற மாதிரி சில சம்பவங்கள் எடுத்தவங்க கவுத்தன்னு முடிக்காம டக்குன்னு நீங்க உங்களுடைய துணிவு தைரியத்தாலும் வெற்றி காண்பீர்கள். அப்படிப்பட்ட நாலு விஷயத்துல முதல் விஷயம் செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவாங்க. அந்த தொழில் தொழில் விஷயத்துல வேலை விஷயத்துல வெற்றி உண்டு. ஏன்னா உங்களுடைய ரிஷபத்துக்கு பத்தாம் வீடு கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு rahu, அந்த rahu தொழில்ல அலைச்சலும், ஒரு தொழிலை விட்டு இன்னொரு business பண்றது, பிசினஸ்க்காக பயணம் பண்றது, தேவையில்லாத அலைச்சல், முதலீடு, அதே போல வேலை விஷயத்துல அடிக்கடி இடமாற்றம், வேலையை அடிக்கடி மாத்துறது போன்ற விஷயம்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தார் இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்து. இப்ப இந்த செவ்வாய் பார்க்கறதுனால நிரந்தரமா ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு தொழில் அப்படின்னு முடிவெடுத்துருவீங்க. தொழில் ரீதியாக யாராவது ஏற்றம் இருக்கோ, இல்லைன்னா பணம் கொடுக்கல, உங்களுக்கு வர வேண்டிய லாபத்தை கொடுக்கல, வியாபாரத்துல கொஞ்சம் கடன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசி முடிச்சு அந்த business ல உங்களுடைய லாப பங்கை நீங்க வாங்கிடுவீங்க. ஸோ business ஐ நல்லபடியா நடத்த ஆரம்பிச்சிருவீங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. ஸோ business இல் வேகத்தோடு விவேகமும் இருக்கும். ஓகேங்களா? அதே போலதான் வேலையிலும் கூட இருந்து டார்ச்சர் பண்றவங்க, உங்களை சரியா வேலை செய்ய விடாம தடுக்கிறவங்க, வேலையில அங்கிட்டு இங்கிட்டு அவங்கள அலைய வைக்கிறவங்க, இவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க உங்க வேலையை சரியா செஞ்சு முடிச்சு நல்ல ஒரு பெயர் புகழ் வாங்கி வேலையில வெற்றி உண்டு. வேலைக்கோ தொழிலுக்கோ முயற்சி பண்ணா நிச்சய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாசத்துல கண்டிப்பா வெற்றி உண்டு. இந்த அக்டோபர் மாசம் அப்படின்றது ஐப்பசி பிறக்கக்கூடிய ஒரு மாதமும் கூட. இந்த ஐப்பசி திங்கள் அப்படின்றது மாதம் தான். திங்கள்னாலே மாதம் தான், சரிங்களா? மாதத்துக்கு இன்னொரு பேர் திங்கள் அப்படின்னு. அதனால ஐப்பசி திங்களில் நிச்சயம் இந்த வேலை தொழிலுக்கு மாபெரும் ஒரு நல்லதும் வெற்றியும் லாபமும் உங்களுக்கு உண்டு. இது முதல்ல. அதுக்கு காரணம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான், சரிங்களா? சோ இரண்டாவது, நீங்க தான் செவ்வாய் நேரடி ஏழாம் பருவம் உங்கள் மீது இருக்குது. உங்க உடம்ப நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு அமானுஷ்ய விஷயங்கள் அல்லது மன பயம், நம்ம தனியா வாழ முடியாது, நம்ம தனியா அந்த முடிவு எடுக்க முடியாது அப்படின்னு தயங்கி தயங்கிட்டே இருந்திருப்பீங்க. சில சம்பவங்கள், சில காரியங்கள். அதே போல உடல் ரீதியாக ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை இருக்கும், அதுக்கு மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களை பற்றி மன ரீதியாக உடல் ரீதியாக கவலைப்பட்ட விஷயத்துல உடைத்தெறிந்து தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிச்சு உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓகேங்களா? உங்க மேல ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள், செய்வினை, ஏவல், சூரிய வசியம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தா அது தவிடுபொடியாகும் இந்த செவ்வாயினுடைய பார்வையால். வெறும் செவ்வாயோட பார்வை மட்டும் கிடையாதுங்க, அந்த செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கு. ஓகேங்களா? அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ செவ்வாய்க்கு முழுமையான பலம், தன்னுடைய ஆட்சி வீடு, அவர் நேரடியா பார்க்கிறாரு உங்களை. அப்போ கண்டிப்பா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விரோதிகள் அனைவரும் கெட்டொழிவார்கள், அனைவரும் வீழ்த்தப்படுவார்கள்.
ஸோ அப்போ எதிரிகள் துருவிகளுடைய மறைமுகமாக நேரடியான பிரச்சனை உங்களை பாதிக்காது. தலைக்கு வந்து தலைப்போட போச்சுன்ற மாதிரி மாபெரும் கண்டத்திலிருந்து விபத்திலிருந்து நீங்க தப்பிக்கப்பீங்க. அதுல உங்க ஆயுள் தீர்க்கம் அடையும். தன்மான பிரச்சனை, உங்க மீது யாரோ ஒரு பழி போட்டிருக்கிறாங்கன்னா அதை நீங்க சரி பண்ணுவீங்க. ஸோ அது நீங்கும். ஆக மொத்த உடலும் மனமும் தன்மானமும் தலையும் தப்பிக்கும். ஸோ எந்த விஷயத்துக்கு மிக முக்கிய காரணம் நீங்க உங்களுடைய மன தைரியம், நீங்க எடுக்கக்கூடிய சுய முடிவு, ஓகேங்களா, நீங்க எடுக்கக்கூடிய ஒரு மாற்றம், அதுதான் மிக மிக முக்கியமானது. சரிங்களா? நீங்க பண்ண தெய்வ வழிபாடுகள் அதுதான் உங்களுக்கு அந்த அனுகிரகத்தை முழுமையான முறையில் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை அப்படின்றது இரண்டாம் மிதுனத்துல பதிவு, அது குடும்பஸ்தானம். குடும்ப ரீதியான முடிவுகள் டக்கு டக்குன்னு எடுத்து முடிச்சிருவீங்க. தேவையில்லாத உறவு வேண்டாம், அந்த உறவு வேண்டாம் அப்படின்னு துணிஞ்சு தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஸோ குடும்பத்தில் தகாத உறவு, தேவையில்லாத உறவு, தவறான பழக்க வழக்கங்களோடு இருக்கக்கூடிய உறவு, உங்களுக்கு ஒரு சுமையாக இருக்கக்கூடிய உறவு, உங்க வாழ்க்கை கெடுக்கக்கூடிய உறவு, அந்த உறவை நீங்க தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஸோ அதுல துணிஞ்சு முடிவெடுப்பீங்க. குடும்ப கடனை அடைப்பீங்க. குடும்பத்தினுடைய பாரத்தை நீங்க ஷேர் பண்ணிக்குவீங்க. முக்கியமா குடும்ப ரீதியான ஒரு சுபகாரியத்தை முடிச்சு கொடுப்பீங்க. உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம், அவங்களுக்கு உண்டான ஒரு கடமையை செஞ்சு முடிச்சு நீங்க சொல்றதை அவங்களை கேட்க வச்சிருவீங்க. ஓகேங்களா? அது கண்டிப்பா நடக்கும். உங்களுடைய பேச்சை உங்களுடைய குடும்பமானது கேட்கும். ஸோ குடும்ப ரீதியான தன வருவாய், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட சொந்த பந்தம், ஏதோ ஒரு உறவுக்கு பணங்காசு நீங்க கொடுத்துருக்கீங்க, அதை எப்படா வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த பணங்காசானது வந்து சேரும். குடும்ப சொத்தோ குடும்ப நிலமோ குடும்ப தங்க நகையோ உங்களுக்கு வர வேண்டியது நீங்க கேட்ட பின், அதாவது கெஞ்சியும் கிடைக்காத விஷயம் இப்ப கேட்டு ஒரு ஃபைட் பண்ணி கிடைச்சிரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியா மிக முக்கியமா அதுல சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான்காவது விஷயம், இந்த குருவினுடைய பார்வை உங்கள் மீது விழுந்துட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? குரு பார்வை செவ்வாய்க்கு விழுந்து செவ்வாய் பார்வை உங்கள் மீது விழுகுது. ஓகேங்களா? குரு பார்வை உங்களுக்கு கிடையாது, செவ்வாயினுடைய பார்வை தான் உங்களுக்கு. ஆனா செவ்வாயை குரு பார்க்கிறார். ஓகேங்களா? அப்போ நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல அது மூன்றாம் வீடாக அமைகின்ற பட்சத்தில் அது சிற்றின்ப சுகத்தை குறிப்பது. ஏன்னா ரிஷபத்துக்கு கடகம் என்பது மூன்றாம் வீடு, சகோதர சகோதரிகளை குறிப்பது, காரிய வெற்றிகளை குறிப்பது. ஓகேங்களா? இப்போ செவ்வாயும் பார்க்கறதுனால நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு அரசாங்க வேலை, திருமண காரியம், Kulanthai bakiyam, இந்த மூன்று விஷயத்திலும் வெற்றிகள் உண்டு. இந்த மூன்று விஷயத்திலும் நீங்க நினைச்சது காரியங்கள் ஜெயிக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு நேரத்துல ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா வாங்கலாம். மேலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி கர்ணனை போல் ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொன்னேன். ஸோ இந்த செவ்வாய் நேரடி ஏழாம் வீட்டுல இருந்து ஏழாம் முறை உங்களை பார்க்கறதுனாலும் ஏழுக்குரும் ஏழு ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கனாலும் உங்களுக்கு இந்த சமயத்துல கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நட்பாக உறவாக ஏதேனும் ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கலாம், அல்லது நல்ல ஒரு நண்பர்கள், நல்ல ஒரு தோழிகளாக இருக்கலாம், business பார்ட்னராக இருக்கலாம், வேலையில அறிமுகமாகக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். இப்படி அறிமுகமாக கூடியவர்களால் உங்களுடைய பெரிய பெரிய கஷ்டங்கள் தீர்க்கப்படும்.
ஸோ உங்களுக்கு பெரிய அளவு அவங்களுடைய உதவிகள் கிடைக்க போகுது. அல்லது பெரிய பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு உங்களுக்கு சான்சஸ் நிறைய நம்பர்ல இருக்குது. அப்போ புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் கிடைக்க போகுது. அந்த உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில கர்ணனை போல் சில காரியங்கள், சில சம்பவங்கள் சிறிதளவு அவங்க உதவி செய்யக்கூடிய சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா அது பெரிய அளவு உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், பயனை தரும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு அமைவார்கள் இந்த ஐப்பசி திங்கள், அதாவது ஐப்பசி மாசம். ஓகேங்களா? சரி, இப்படிப்பட்ட சூழல்ல கண்டிப்பா ரிஷபராசியில பிறந்தவங்க தவறாம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் முருகனை வணங்குவது. கடலோர விற்றிருக்கக்கூடிய திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்குவதும், முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை போறதும், படியேறி சென்று பழனிமலை முருகனை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய ரிஷபத்திற்கு பனிரெண்டாம் இடம் மேஷத்திற்கும் இந்த செவ்வாய் அதிபதி, செவ்வாயினுடைய அதிதேவ தெய்வம் தான் முருகப்பெருமான். அப்போ உங்களுடைய பாதம் நோக சில பாத யாத்திரை அல்லது படியேறி சென்று முருகனை வணங்குகின்ற பொழுது நிச்சயம் முழுமையான ஒரு அனுகிரகத்தை, அருளை நீங்க பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களை வேண்டுதல் பள்ளி தவறாம அதை நீங்க பண்ணுங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பலன் நிச்சயமா உங்களுக்கு வேண்டுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.